இன்றைக்கி என்னடா ஆற்றமா மாற்றலைன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்தேன். இப்போ இந்த பச்சை உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கில். இது இது ஒரு இந்த ஊண்டுன பாத்தி ரெண்டு, அதில் ரெண்டு ஒரு இதில் ஒரு அஞ்சு பத்தி இருக்கும். அதில் ஒரு கொஞ்சோண்டு குறை வந்து இன்றைக்கி தான் அர்த்தம். ஒரு கருப்பாக இருக்கா அந்த இடத்துல, அது இப்போ தான் அறுத்துருந்தேன். அதனால் அந்த கேப்பை விட்டுட்டு அங்கேருந்து நான் மருந்து அடிக்கலான்னு தான் நான் மருந்தை போட்டு வந்தேன். மருந்தை போட்டு அடிச்சிட்டேன். சரி இதெல்லாம் எப்படி இருக்குது அறுத்துடலாம் அப்படின்ட்டு நம்ம ஒரு வேலையாக இருந்தால் கொஞ்சம் உடம்பு சரியில்லைனால அறுக்க முடியல, சுத்தமாக உடம்பு சரியில்லை, அதனால தான் காரணம் அறுக்கலை. சரி இதெல்லாம் எப்படி இருக்குது பார்ப்போம். ஏன்னா அது பூச்சி இருந்துச்சே, அதே ரொம்ப பூச்சி இருந்துச்சு, கொஞ்சம் தாங்க, சரி நாளைக்கு அறுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளில வந்து பார்த்துருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு நூறு கட்டை அறுத்துருப்பேன், நூறு நூற்றம்பது கட்டாவது அறுத்துருப்பேன். இனிமேல் அறுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. முடிஞ்சாலும் தேர்த்திக்கிட்டு முடிஞ்சதெல்லாம் அறுத்து குப்பை தான், அவ்வளோதான், ஒன்றும் செய்ய முடியாது. ஊன்றதுக்கு இடம் இல்லை, இல்லாட்டி ஊண்டலாம். பார்த்துருப்பீங்க மாசி பச்சைக்கு மைனட்டாக இருக்கணுங்க. எந்த ஒரு பயிருமே விவசாய பயிரை பொறுத்தளவு பூச்சி இதெல்லாம் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். அது இப்போ எனக்கு தான் சுற்றி சுற்றி எனக்கு தான் பூச்சி விழுவுது தவிர மற்றவங்களுக்கு யாரும் புழு இல்லை. அதுதான் எனக்கு வேதனையாக இருக்குது. இல்லை எனக்கு மட்டும்தான் விழுவுதா? நானும் பக்கத்தில் பக்கத்தில் பார்த்துருக்கேன், எந்த காட்டிலையுமே இல்லை. பக்கத்து கடுங்கள்லையும் பார்த்துட்டேன், எந்த காட்டிலையுமே பூச்சி இல்லை, எனக்கு தான் விழுந்திருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. ஒருவேளை நமக்குன்னு தேடி பிடிச்சி போ போடுறாங்களே பூச்சியை, ஆண்டவன் நமக்காக தேடி பிடிச்சி போடுறாங்களோ, இது அதுவாக பூச்சியெல்லாம் அதுவாக வர்றது. பக்கத்தில் அதே மாசி பச்சை தான் வச்சுருக்காங்க எல்லாருமே. அவங்களுக்குலாம் ஒரு பூச்சி கூட இல்லை, எனக்கு தான் இவ்வளோ பூச்சி இருக்குது, ஏன்னு தெரியல. ஒரு வேளை நேரம் சரியில்லைன்னா அப்படித்தானோ என்னென்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்டில் சொல்லுங்கள். என்ன பண்ணுறது எனக்கும் புரியல. போச்சு ஒரு ஆயிரத்தி ஐநூறு கட்டு போச்சு. சரி பார்ப்போம் அடுத்த ஒரு வீடியோவில். உங்கள் திருச்சி விவசாயி. இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி. இன்றைக்கி தான் நான் மருந்து அடிச்சுட்டு, இதுக்கு முன்னாடி ஒரு மருந்து அடிக்கிறது கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பூச்சிக்கு தகுந்த மாதிரி ஒரு லைவும் ஒன்று போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மாசி பச்சை நம்ம வெட்டின கட்டை நிறைய பேர்த்த சொல்லியிருக்கேன் நான். நம்மள்கிட்ட வாங்கினவங்கள்ட்ட வாங்கினவங்கள்ட்டையும் சரி நிறைய பேர்த்த சொல்லியிருக்கேன். வெட்டின நம்ம வெட்டி போகிறோம் பார்த்தீங்களா மாசி பச்சைக்கு, அந்த கட்டை எடுத்து கொண்டு போய் ஊண்டி வச்சா கூட வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை உங்களுக்கு அது எப்படி இது பருவம் வந்திருக்கு அப்படிங்கிறத லைவாக பார்ப்போம். நம்ம ஊண்டலை அதை வெட்டி கீழே போட்டிருந்த கட்டை எல்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் ஃபுல்லாக பிடிச்சி பருவம் வந்திருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் பார்ப்போம். சரி வாங்க போகலாம். இப்போ வந்து பாருங்கள், இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த சத்தகத்தெல்லாம் அள்ளி போட்டிருக்கோம். நம்ம அந்த பாருங்க அள்ளி இருக்காங்க ஒரு வெட்டின கட்டை. இதெல்லாம் இந்த இதுலேருந்து நம்ம இந்த பச்சையில் அறுத்து வாய்க்காலை வெட்டி போட்டிருந்த கட்டை இதெல்லாம் அதெல்லாம் அள்ளிட்டு இருக்காங்க. அதோட இதுதான் இங்கே கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், அடித்த மழைக்கும் இதுக்கும் அப்படியே எல்லா பக்கம் பச பசன்னு இதெல்லாம் வந்து தளவு வந்துருச்சு. இதை கொண்டு போய் வச்சிங்க அப்படின்னா உங்களால் சமாளிக்க முடியாது, அந்த அளவுக்கு தலை வரும். இந்த ஒரு இடத்துல தான் வந்திருக்குன்னு நினைக்காதீங்க. கொண்டு போய் வச்சிங்கன்னா எல்லா பக்கமும் வரும் உங்களுக்கு. அதே போல் இங்கே இவ்வளோ இலையே வந்துருச்சு பாருங்கள், பச்சையே வந்துருச்சு.
நிறையா பேருக்கு நிறையா பேர் கேட்டிங்க இதோட விதைலாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் தாராளமாக நிறைய பேர்த்துக்கு விதை தந்துக்கிட்டு தான் இருக்கேன். விதைன்னா இதோடக்கு விதை கிடையாதுங்க, இது வந்து அறுத்து அதை தான் நீங்கள் ஊண்டணும். அல்லது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் ஊண்டுனாலும் வந்துடும். இப்போ இங்கே உங்களுக்கு வந்திருக்கா இந்த குச்சி காயாமல் இந்த குச்சியை போட்டு சும்மா கொஞ்சோண்டு மேலே மண்ணள்ளி போட்டு விட்டீங்க அப்படின்னா அந்த குச்சிக்கு மேலே இந்த இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த விரலுக்கெல்லாம் மண் அள்ளி போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே பிடிச்சிக்கிட்டு வந்துடும். சும்மா ஒரு ரெண்டு மூணு குச்சி கொண்டு போய் வச்சிங்க அப்படின்னா போதும், அதுவே உங்களுக்கு நாளடைவில் பெருசாக வந்துடும். இது ஃபுல்லாகவே அது மாதிரி தான் தெரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு பச பசன்னு தெரியுது பூராமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி வேறு பிடிச்சி எல்லாம் வந்துருச்சு. கட்டெல்லாம் காயிலை. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊண்டி வச்சா ஒன்று கூட செத்து போகாது, எல்லாமே வந்துடும். ஒரு வேளை யாரும் நிறையா பேர் கேட்டிங்க எனக்கு ஒரு பத்து கிடைக்குமா இருபது கிடைக்குமா அப்படின்ட்டு. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லாட்டி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் இதுவே உங்களுக்கு பொறுக்கி தரேன். எனக்கு நீங்கள் காசு தரணும்னா ஆனால் நீங்கள் கொரியர் காசு மட்டும் கட்டிக்கிங்க, நான் இதை கொண்டு வந்து தந்துடுறேன். கொரியர் காசு என்னவோ அதை மட்டும் நீங்கள் கட்டிடுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே கொழுந்து கொழுந்தா இருக்கா. இதை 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 மட்டும் கொண்டு போய் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் நாளடைவில் இது கொஞ்சம் இது கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது குச்சி பக்கத்தில் இருக்கும். இந்த ஐம்பது குச்சி உண்டிங்கனாவே ஒரு ஒரு எவ்வளோ சொல்லலாம், ஒரு மூணுக்கு மூணுக்கு ஊன்றீங்கன்னு வச்சுங்க. அந்த மூணுக்கு மூணு அறுத்தீங்க அப்படின்னா ஆறுக்கு ஆறு இந்த மாதிரி இதே பெருக்கிட்டு போயிடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு தளவு வந்துடும். எல்லாமே தளவாக தான் இருக்குது. அங்கேயும் அவங்க அள்ளிக்கிட்டு இருக்கிறது தளவை வந்து தான் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. நிறையா இருக்குது. அவ்வளோதான், இந்த வீடியோவில் முடிச்சுக்கிறேன்.